இன்னைக்கு பார்த்தோம் சொன்னால் ஊழலுடைய ஊற்றுக்கண்ணாக என்ன செய்கின்றது இன்னைக்கு இந்தியா திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஊழலுடைய ஊற்றுக்கண் என்றாலே என்னது, அது இந்தியா தான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு என்ன செய்கின்றது, திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஊழலுக்கு துணை போனவர்கள் எல்லாம் இன்று என்ன செய்கின்றார்கள், நல்லவர்களாக என்ன செய்த உலகத்தில் என்ன செய்து கொண்டார்கள், வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பாருங்கள், நமது இந்தியா நாட்டுடைய சமீபத்தில் நடந்து முடிந்த காமன்வெல்த் விளையாட்டு போட்டி என்பது எழுபதாயிரம் கோடி ரூபாய் அதில் செலவு செய்யப்பட்டிருக்கின்றது. எழுபதாயிரம் கோடி ரூபாய் ஒரு விளையாட்டுக்கு, ஒரு வீணான ஒரு விளையாட்டுக்கு எழுபதாயிரம் கோடி ரூபாய் என்ன செய்யப்பட்டிருக்கின்றது, செலவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதுல என்ன கேட்டா வந்து பல கோடி ரூபாய் அதுல ஊழல் செய்யப்பட்டு என்பதை அது மூலமாக சிறை சாலையில் சிறைவாசத்தை நுகர்ந்திருக்கக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியருக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், மோசடி செய்வது ஒரு நபிக்கு நல்லதல்ல. யார் மோசடி செய்கின்றாரோ நாளை அதை அவர்கள் சுமந்தவர்களாக என்ன செய்வார்கள், வருவார்கள் என்று. இந்த இந்த ஆயத்து இறங்குவதற்கு காரணம், பத்ர் யுத்தம் நடந்து முடிந்ததுக்கு பின்னாடி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கின்றார்கள், அதிலே கிடைக்கப்பட்ட அந்த கனிமத்துடைய பொருளை என்ன செய்கிறார், பங்கிட்டு வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதுல வந்து ஒரு சிவப்பு போர்வை காணாமல் போய்விட்டது. உடனே நபி தோழர்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம், ஆனா மனிதனுடைய இயல்பு தானே அது, மனிதனுடைய அவனுடைய நபி தோழர்களுக்கு மத்திய சிந்தனை வந்து ஒருவேளை அதை நபி அவர்கள் எடுத்திருப்பார்களோ எப்படின்னு சொல்லி அவர்களுக்கு மத்தியில ஒரு சின்ன ஒரு மாசுபட்ட எண்ணம் ஏற்பட்டுச்சு. அப்போதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்கள் ஒரு தூய எண்ணம் உடையவர், எண்ணத்தை நம்ம தூய்மை பெற்றவர்கள் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தை நம்மளுக்கு என்ன செய்திருக்கின்றான், இறக்கி வைத்திருக்கின்றான். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆறாவது அத்தியாயத்துடைய முப்பத்தி ஒன்னாவது வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான், கத் ஹஸிரல்லதீன கஸ்ஸபூ பிலிகாஇல்லாஹ் ஹத்தா இதா ஜாஅத்தும் ஸாஅத்து பகதத்தன் காலு யா ஹஸ்ரத்னா அலா மா ஃபர்ரத்னா உம் யஹ்மிலூன அவ்ஸாரஹும் அலா லுஹூரியும் அலா ஸா மா யஸிரூன். இந்த உலகத்துல யாரெல்லாம் மோசடி செய்து கொண்டு லஞ்ச லாவணியத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்களோ நாளை எல்லா மக்களும் மத்தியில் அவர்கள் என்ன செய்வார்கள், அதை சுமந்து தோளில் சுமந்து கொண்டு வருவார்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆறாவது அத்தியாயத்துடைய முப்பத்தி ஒன்னாவது வசனத்தில் சொல்லி காட்டுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்கின்றார்கள், மோசடி செய்வதுடைய பற்றியும் மோசடி செய்தால் என்னென்ன தண்டனை என்பதை பற்றி கடுமையான முறையில் எங்களுக்கு என்ன செய்தார்கள், அதை உபதேசம் செய்திருக்கின்றார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். நாளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதன் என்ன செய்வான், ஒரு ஒட்டகத்தை தன்னுடைய தோளில் புஜத்தில் சுமந்தவனாக நபி இடத்துல வருவான். யா ரசூலல்லாஹ், என்னை காப்பாற்றுங்கள், அப்ப நபி அவர்கள் சொல்வார்கள், உலகத்திலே உனக்கு அதனுடைய செய்தி தெரிந்து விட்டது, இவனை போன்று நீங்கள் ஆகிவிட வேண்டாம் என்று நபி அவர்கள் அவனை என்ன செய்து விடுவார்கள், ஓரம் தள்ளி விடுவார்கள். அதே போல இரண்டாவது நபர் வருவான், தன்னுடைய புஜத்தில் குதிரையை சுமந்தவனாக வருவான். யார சொல்லலா என்னை காப்பாற்றுங்கள் என்று. அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் நபருக்கு என்ன பதில் சொன்னார்களோ அதே பதிலை இவனுக்கும் சொல்லிவிடுவார், உன்னுடைய உனக்கு எந்த பதிலும் சொல்ல முடியாதுன்னு. மூன்றாவதாக ஒருத்தன் வருவான், அதே போல அவன் தன்னுடைய புஜத்துல ஒரு ஆடையை சுமந்தவன், ஒரு ஆட்டை சுமந்தவனாக வருவான். ரசூலுல்லாஹ் சொல்வார்கள், உனக்கு இதுல எந்த விதமான பதிலும் கிடையாது என்று நபி அவர்கள் சொல்லிவிடுவார்கள். இதை தஃப்சீருடைய குர்துபின்னு சொல்லக்கூடிய அந்த விரிவுரையில நமக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எதுக்காக சொன்னு சொன்னால், ஒரு மோசடி செய்துவிட்டு அந்த ஒட்டகத்தை சுமந்து வந்தனாகத்தான் நபி அவர்கள் எதுவுமே சொல்லல. மோசடி செய்துவிட்டு ஒரு குதிரையை அவன் ஏமாற்றியதன் காரணமாக அவர் நபி அவர்கள் எந்த ஒரு பதிலையும் சொல்லல. மோசடி செய்துவிட்டு ஒரு ஆட்டை அவன் கொண்டு வந்த காரணத்தினால் தான் நபி அவர்கள் என்ன செய்யல, எந்த ஒரு பரிந்துரையும் எந்த ஒரு விதமான இதுவும் செய்ய முடியாது என்பதை நபி அவர்கள் என்ன செய்கின்றார்கள், அதை தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபு ராஃபி என்று சொல்லக்கூடிய நபி தோழர்கள் இருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் அழைப்பு பணியுடைய செய்தி செய்துவிட்டு ஒவ்வொரு நாளும் என்ன செய்வார்கள், சகல் சொல்லக்கூடிய நபி தோழருடைய வீட்டுக்கு சென்று வருவார்கள். அதே போன்று ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் சென்று வரக்கூடிய நேரத்தில் ஜன்னத்துல் பக்கின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு வந்த நேரத்தில் நபியவர்கள் சிசி என்று சொன்னார்கள். உடனே அபுராபி சொன்னார்கள், யார சொல்ல என்னை பார்த்து நீங்கள் சிசி என்று சொன்னீர்கள்? இல்ல, இந்த இடத்துல வந்து ஒரு மனிதன் ஒரு போர்வையை மோசடி செய்து விட்டான், அவனுக்கு என்ன செய்யப்படுகின்ற கபூர்ல நெருப்பாலான ஒரு போர்வையில் அவன் படுக்க வைக்கப்பட்டிருக்கின்றான் என்று அபு ராஃபி சொல்லக்கூடிய அந்த நபி தோழத்துல நபி அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அதே மாதிரி தன்னுடைய மற்றவருடைய சொத்துக்களை அபகரிக்காமல் லஞ்ச லாபம் ஊழல் இல்லாத ஒரு அற்புதமான வாழ்க்கையை நபியவர்கள் நம்மளுக்கு வாழ்ந்து காட்டுகின்றார்கள். ஒரு ஒப்பற்ற தலைவராக திகழ்ந்திருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி அவர்கள் அசருடைய தொழுகைக்காண்டி இக்காம சொல்லப்பட்டு விட்டது. இக்காம தொழுகை வைத்த உடனே நபியர்கள் உடனடியாக வீட்டுக்கு செல்கின்றார்கள். வீட்டுக்கு சென்று உடனடியாக வெளியே வருகின்றார்கள். உடனே நபி தொழுகை கேட்ட யார சொல்லலாம், தொழுகையை நீங்கள் முடித்து விட்டு உடனடியாக வீட்டுக்கு சென்றீர்கள், உடனடியாக வெளியே வந்துட்டு என்ன காரணம்? தர்மத்திலான ஒரு தங்க கட்டி, ஒரு தங்க கட்டியினுடைய வீட்டில் இருக்கின்றது, அதை நம்முடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடியவருக்கு அதை பகிர்ந்தளிக்க வேண்டும், அதை உடனடியாக அதை நான் ஒப்படைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் நான் உடனடியாக தொழுகை முடிந்த வீட்டுக்கு சென்று உடனே வெளியே வந்தேன் என்பதை அந்த நபி தோழருக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே அருமையானவர்களே, இதே மாதிரி உள்ள அவையில் வரக்கூடிய பொறுப்புல வரக்கூடியவர்கள், சமுதாயத்துடைய சிந்தனையில் வரக்கூடியவர்கள் ஊழலற்ற சமுதாயமாக ஒரு நல்ல ஒரு சமுதாயமாக அமைப்போம் சொல்லக்கூடிய ஒரு எண்ணத்தை என்ன செய்ய வேண்டும், நம்முடைய மனதில் வைக்க வேண்டும்.
பொறுப்புல வந்திருக்கின்றார்கள், இன்னும் வரக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள், சந்தோஷமான மகிழ்ச்சியிலே இருக்கக்கூடியவர்கள். நாம் என்ன செய்யணும்? அல்லாஹ் நம் மக்கள் நம்மளை நம்பி அழகான முறையில் வாக்களித்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஊழலிட்ட ஒரு சமுதாயமாக, ஒரு நல்ல ஒரு சமுதாயமாக இந்த உலகத்தில் செயலாற்ற வேண்டும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் நம்முடைய மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதே மாதிரி உள்ள ஊழலற்ற ஊழலற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஊழல் போன்ற இதே மாதிரி உள்ள விஷயங்கள்ல நாம் ஈடுபடுமையானால் நாளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையில தண்டனை இருக்கின்றது. ஆகவே இந்த மறுமையுடைய இந்த தண்டனையிலிருந்து நம்மளை பாதுகாப்பு தேட வேண்டும், தேடுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஊழலற்ற சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய நல்ல எண்ணத்தை நம்முடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் பதிவு செய்வானாக என்று இந்த ஜும்மாவுடைய இரண்டாவது உரையை முடித்துக் கொள்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் நாளை நமது பெண்களுக்கான பெண்கள் மாதாந்திர பயான் நாளை மாலை நாலு மணிக்கு நம்முடைய மர்க்கஸ் வைத்து நடைபெறும். அதிலும் கலந்து வேண்டும். அதிலும் குறிப்பாக நடைபெற்ற உள்ளாட்சியுடைய தேர்தலில் அமோகமான முறையில் நம்முடைய சகோதரர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக தலைவராக நின்ற ஆசாத் அவர்கள் அமோகமான வெற்றியை பெற்றிருக்கின்றார்கள். நமது ஏர்வாடி முஸ்லிம் ஜமாத்துடைய ஆதரவை பெற்ற ஆசாத் அவர்கள் அமோகமான வெற்றியை பெற்றிருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு முதலில் நன்றி கூறிவிடுவோம். அதிலும் குறிப்பாக இந்த தலைவருடைய பதவிக்கு வந்திருக்கக்கூடிய ஆசாத் அவர்கள் உண்மையான ஒரு நேர்மையான லஞ்சம் லாபம் ஊழல் இல்லாத ஒரு நல்ல ஒரு பேரூராட்சி மன்றத்தை உருவாக்கி சமுதாயத்துடைய பணியிலே அவர்கள் ஈடுபடுவார்கள் என்பதை இந்த நல்ல நேரத்தில் நாங்கள் நம்புகின்றோம். இதை ஏர்வாடி முஸ்லிம் ஜமாத் சார்பாக அறிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.